எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேகா. என் முதல் குழந்தைக்கு தமிழில் பேர் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அனீஷ்க்கு ஆதவன்னு பேர் வைக்க எனக்கு ஆசை. ஆனால் அப்பாவுக்கு வட இந்திய பேர் பேர் தான் பிடிச்சிது. உங்கள் ரெண்டு பேருக்குமே அவர் தான் பேர் வச்சார். பேர் வைக்கிறதுல ஆரம்பித்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, ஸ்கூலில் சேர்த்துற வரைக்கும் எல்லாமே உங்கள் விருப்பம்தான். சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறப்ப நான் கூட நம்ம புரட்சி பண்ணுறோம்னு தான் நினச்சேன். மாற்றம் பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு எப்பவுமே இல்லை. அவங்க எப்பவும் அவங்க முறைப்படி தான் நம்மளை எப்பவும் இழுத்துக்கிட்டு போவாங்க. இங்கே பொண்ணுங்களோட விருப்பம் ரொம்ப கம்மி தான். எழுத்து எனக்கு பிடிக்கும், ஆனால் இன்னைக்கு அதை நான் செஞ்சால் அது வெட்டி வேலை இல்லை மேகா என்று கூறியவள் இருவரையும் பார்க்க மேகாவிற்கு பேச்சு வரவில்லை. இல்லைம்மா, அது என்னோட எழுத்துக்கு எத்தனையோ பேர் கருத்து சொல்லி இருக்கிறாங்க, பாராட்டி இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கணவராக உங்கள் அப்பா கிட்ட இருந்தோ இல்லை என் பசங்க கிட்ட இருந்தோ எனக்கு கிடைச்ச ஒரே பரிசு வீண் வேலை. உனக்கு என்ன தெரியும் இதை பற்றி? உன்னை தப்பு சொல்லலை மேகா. இங்கே நிறைய வீட்டில் பொண்ணுங்களுக்கு பொண்ணு தான் எதிரி. அது மாமியார், நாத்தனார், மகள் இப்படி பல ரூபத்தில். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஒன்று ஆயிட்டா அவள் சமையல் செய்யணும், இல்லை வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும். இல்லைன்னா அவள் வீட்டையும் குழந்தைகளையும் பார்த்துக்க தெரியாதவ. அதை தவிர வேற வேலை செஞ்சால் அது பெரிய தேச துரோகம். தைரியமாக இருந்தால் அதுக்கு பேர் திமிர். பொண்ணை ஒழுங்காக வளர்க்க தெரியலன்னு பெற்றவங்களை திட்டுவாங்க. எல்லாரும் இங்கே பொண்ணு வளர்க்குறதுல பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் ஆண் பிள்ளைங்களை வளர்ப்புற வளர்க்குறத பற்றி யாரும் இங்கே பேசுறதில்ல. சுதந்திரம் இங்கே பேச்சுக்கு மட்டும்தான். அப்பா ரொம்ப நல்லவர் தான். ஆனால் இப்போ வரைக்கும் அவரோட எண்ணம் நான் இந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் வேலை செய்யணும், எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கக்கூடாது. காதலிக்கும் போது பொண்ணுக்கு எல்லா சுதந்திரமும் தர்ற இந்த ஆண்கள் கல்யாணம் ஆகிட்டா அவ நமக்கு அடிமைங்கிற எண்ணம் வந்துடுது. இந்த உலகத்தில் போட்டி போட்டு ஒரு பொண்ணு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் அவள் குடும்பத்தை தாண்டி அவள் ஜெயிக்கிறது இன்னும் கஷ்டம். ஒரு பொண்ணை முதல்ல உன்னோட கனவை நனவாக்கு, அதுக்கப்புறம் நீ உன்னோட வாழ்க்கையை தீர்மானிக்கலாம் என மேகாவை பார்க்க, ஜென் ஜென்ரேஷன் மாறலாம், ஆனால் இங்கே எந்த ஆண்களும் மாற தயாராக இல்லை, மாறவும் விரும்பலை. அனீஷ் கண்கள் நிலத்தை பார்க்க, யாருக்கு தெரியும், நாளைக்கு உனக்கு வர்ற உன் பொண்டாட்டி கூட சொல்லலாம், எப்படி பையனை வளர்த்துருக்குறாங்க இல்லை அனீஸ் என்று சொல்ல சாரிமா என்றான். இதையெல்லாம் வெளியிலிருந்து கதிர் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். கண்கள் கலங்கி இருந்தது. அவன் தவறு அவனுக்கு புரிந்தது. அடுத்த நாள் மேகா யாழினியின் அருகே வர நிமிர்ந்தவள், என்ன இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட, டீ தரவா? அம்மா நான் ஆகாஷ் கிட்ட சொல்லிட்டேன், இனி அவன் எனக்கு மெசேஜ் பண்ண மாட்டான், நானும் அவன்கிட்ட பேச மாட்டேன். அப்படியா என சின்ன சிரிப்போடு யாழினி கேட்க, அனிஷும் அப்பா தோட்டத்தை சுத்தம் பண்ணுறாங்கம்மா, நீ எழுதுகிற ஆர்டிக்கலுக்கு இன்னைக்கு தான்மா லாஸ்ட் டேட்டு, அதனால் நான் அதுக்கு உனக்கு உதவி பண்ணவா என அவள் எழுதிய கட்டுரைகளை லேப்டாப்பில் காட்ட, யாதுமாகி நின்றாள் என பெயரிட்டு சுருக்கமாக முன்னுரை ஒன்று எழுதியிருந்தாள் மேகா. அவளின் கட்டுரையை ஏற்ற தலைப்பு. ரொம்ப நல்லா இருக்கு மேகா குட்டி என யாழினி கூற, இதை படிச்சப்ப எனக்கு உன்னோட ஞாபகம்தான் வந்ததுமா, அதான் இந்த தலைப்பு வச்சேன், நல்லா இருக்குல்ல, நீ போய் எழுதுமா, நான் பாட்டிக்கிட்ட கேட்டு இங்கே இருக்கிற வேலையை செய்கிறேன். யாழினியின் கண்கள் விரிய அவளை பார்த்தாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் மேலும் கதைகளை கேட்க அனிதா ஆடியோ நாவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.